பூர்ணிமாவுக்கும் ஆபாசமாக பேசுகிறதே ஒரு பொழப்பாக போச்சு. இதுக்கு முன்னாடி அப்படி தான் தே அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்துச்சு. இப்போ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா லூசு பயலே அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அதை வந்து லூசு பூ அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து சொல்லியிருக்கு. யாரை சொல்லியிருக்கு அப்படின்னா சரணோக்கிரம சொல்லியிருக்கு. மூணு பேர் உட்காந்து பேசியிருக்காங்க, மாயா, பூர்ணிமா, சரணோக்கிரம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னடா என்ன அப்படின்னு சொல்லி, என்னடா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், உன்னை கூப்பிட்டே இருக்கேன், வரமாட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு லூசு அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை வந்து சொல்கிறாங்க. மாயா கேட்குறாங்க, ஏங்க இதே வார்த்தையை நீங்கள் வந்து விஷ்ணு கிட்ட கேட்பீங்களா, இதே வார்த்தை இப்போ லூசுப்பா அப்படின்னு சொன்னீங்களா அதை கேட்பீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க நான் அந்த மாதிரியே சொல்லுங்க, லூசு பையன்தாங்க சொன்னேன், நீங்கள் அதை கெட்ட வார்த்தையை மாற்றி விட்றாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்போ மாயா கேட்குறாங்க, சரி இந்த லூசு பயலேங்கிறதையாவது விஷ்ணுவை பார்த்து சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா சரணோக்கிரம்னா வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமாவுக்கு வந்து ரொம்ப இலக்காரம், ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அவனை வாடா போடா, அவனை வந்து மரியாதை குறைவாக பேசுகிறது, தேங்கிறது, இந்த மாதிரி லூசு அப்படிங்கிறது, கெட்ட வார்த்தை அதிகமாக அந்த வீட்டில் பேசுகிறதே பூர்ணிமா தானே. பூர்ணிமா வந்து யாருமே கண்டிக்கவே மாட்டாங்க. உடனே சொல்லுது சரணவிக்ரம் மேலே வந்து எனக்கு அதிக உரிமை இருக்குது, ஆனால் அவர் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுது. என்னதான் உரிமை இருந்தாலும் இந்த மாதிரியா பேசுவீங்க, இந்த மாதிரி தான் பேசணும். ஏன்னா உங்க நீங்கள் அப்படி தானே பேசுவீங்க. கமல் சார் உங்களுக்கு வந்து சிஞ்சா கடிப்பார். யாராவது சின்ன ஒரு வார்த்தை தெரியாமல் வந்துருச்சுன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சுக்கிட்டு இப்படி சொல்லிட்டீங்களே, தௌலத்துன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் சொருகிருவேன், அந்த இதெல்லாம் வந்து பெருசாக பேசினேன், அதை கூட பேசலை. இந்த தௌலத்து அப்புறம் வந்து செஞ்சிருவேன், வச்சு செஞ்சிருவேங்கெல்லாம் பேசினார் கமல் சார். ஆனால் இவ்வளோ பெரிய கெட்ட வார்த்தை பேசுவாங்க, அதை பற்றியெல்லாம் கண்டிக்கவே மாட்டார். ஏன்னா கமல் சாரோட செல்ல குழந்தையில மாயாவும் பூர்ணிமாவும் அந்த மாதிரி தான் இருக்குது. இப்படி வந்து ஆபாசமாக பேசியிருக்குது கமல் சார். இந்த வாரமாவது கண்டிப்பாரான்னு பார்க்கலாம். அப்படி கண்டிக்கலை, கண்டிச்சாரு அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கமல் ஒரு மாமா, கமல் ஒரு குடிகார அங்கிள் அப்படின்னு சொல்லி கமலே திட்டுவாங்க பூர்ணிமா. அதை பற்றியெல்லாம் கமல் சாருக்கு எதுவுமே கவலைப்படாதவர். சரணவிக்ரம சொல்கிறதுக்கு கவலைப்படுவார் லூசு பயலே அப்படிங்கிறதுக்கு. ஆ சொல்லுங்க பார்ப்போம், அவரை பற்றியே குடிகார அங்கிளா. ஐயோ ஐயோ சிரிப்பு வருதா? சிரிச்சுக்குங்க. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.